மேடையில் அமர்ந்திருக்கின்ற கல்வியாளர்களுக்கும் இந்த அரங்கத்தில் இருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் முதலில் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சிறப்பு விருந்தினர் அசோக் வர்தன் செட்டி ஐஏஎஸ் அவர்கள் பேசும்போது துணைவேந்தர் நியமனத்தை பற்றி மிக விரிவாக சொல்லிட்டார். அந்த யுஜிசி வரைவு அறிக்கையிலே துணைவேந்தர் அப்பாயின்மெண்ட்ல என்னென்ன பிரச்சனைகள், அதை தாண்டி ஆசிரியர் அப்பாயின்மெண்ட்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. There is a clause in the UGC draft regulation 2025 that if there is a vacancy arises for the teacher post, it can be filled contractually. அப்படியே கொடுத்துருக்கு. 11 மாசம் கழிச்சு திருப்பி ரெனியூ பண்ணிக்கலாம். ஸோ பெர்மனன்ட் போஸ்டே போட வேண்டிய இல்லை அப்படிங்கிற ஒரு கிளாஸை மிக தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே போல டீச்சர் அப்பாயின்மெண்ட்ல குவாலிஃபிகேஷன் கொடுத்துட்டு யூஜி, பிஜி, பிஹெச்டி எந்த டிசிப்ளின்ல பண்ணிருக்கீங்களோ அந்த டிசிப்ளின் நீங்க ப்ரொஃபசர் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. யூஜி பிசிக்ஸ் படிச்சிருக்கலாம், பிஜி பிசிக்ஸ் படிச்சிருக்கலாம், பிஹெச்டி பிலாசபில பண்ணிட்டா நீங்க பிலாசபி ப்ரொஃபசர் ஆகலாம். பிஹெச்டி மேக்ஸ் பண்ணிட்டா நீங்க மேக்ஸ் ப்ரொஃபசர் கொடுத்துருக்காரு. It is a very dangerous situation for the quality of education. We have to take it account. அதே மாதிரி அட்மிஷன் சிஸ்டம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வருஷத்துக்கு 2 முறை ஏன் தேவை? 12வது ரிசல்ட் ஒரு முறை தானே வருது, ஏன் 2 முறை அட்மிஷன்? இப்ப இருக்கிற அரசு கல்லூரிகளோ அரசு உதவி பெறும் கல்லூரிகளோ பல்கலைக்கழகத்திலே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கம்மியா இருக்கும் பொழுது ஒரு தடவை அட்மிஷன் போடுறதே ரொம்ப சிரமப்படுறோம். 2 தடவை அட்மிஷன் யார் போடுவா? கார்பரேட் கம்பெனிகள், பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் போடுவதற்கான முழு முயற்சியும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ரிசர்வேஷன் கிடையவே கிடையாது. எந்த இடத்துலயும் ரிசர்வேஷனை பத்தி பேசவே இல்லை. ரொம்ப மோசமான ஒரு ரெகுலேஷன். அதாவது அந்த ஸ்லெட் நெட்னு சொல்றாங்க. ஸ்லெட் நெட்ல நீ எதுல பாஸ் பண்றியோ அதுக்கு ப்ரொஃபசர். அதாவது தமிழ்ல சொல்லுவாங்க, அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் அப்படிம்பாங்க. பிராடர் வியூல என்னத்தையோ படிச்சுங்க, நீங்க ஏதாவது சொல்லி கொடுத்துங்க. அப்போ டோட்டலா இந்த ஒன்றிய அரசு ஒட்டு மொத்தமாக சர்வாதிகார போக்கிலே அண்டர் ஒன் கண்ட்ரோல்ல நான் சொல்றதெல்லாம் நீங்க செய்யணும். அந்த ஒரு முடிவோடு அனைத்து ரெகுலேஷனையும் ஒட்டு மொத்தமாக ஒன் நேஷன் ஒன் எஜுகேஷன் கீழே கொண்டு வரதுங்கிறது ஏற்றத்தக்கதல்ல, ஏற்புடையதல்ல. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சொன்னாங்க, இப்போ ஒன் நேஷன் ஒன் எஜுகேஷன் வாங்க. சார் சொன்ன மாதிரி எல்லாரும் ஒன் நேஷன் ஒன் சாப்பாடுன்னு எல்லாரும் சொல்லிடலாமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. ஏன்னா ஒட்டு மொத்தமாக மத்திய அரசு அனைத்தையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்தந்த மாநில அரசாங்கத்தினுடைய அனைத்து பவரையும் ஒட்டுமொத்தமாக புடுங்குவதற்கான அனைத்து முயற்சிகளிலும் ஈடுபட்டிருக்கிறது என்றதை இந்த அறிவு சார்ந்த அரங்கத்தில் இருக்கிற எல்லா தோழர்களும் நம்ம தெளிவாக புரிஞ்சிருக்கிறோம் தோழர்களே. அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா இப்ப நம்ம என்ன செய்யணும், அதுதான் அடுத்த கேள்வி. நம்முடைய முயற்சி இன்று இங்க 2 ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகள் அமர்ந்திருக்கிறார்கள், கல்வியாளர்கள் இருக்கிறார்கள், சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் இருக்கிறார்கள், இன்றைய ஆட்சியாளர்களுடைய அமைப்பாளர்கள் இருக்கிறார்கள், வர்க்க போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இருக்கிற அரசியல்வாதிகள் இங்கே இருக்கிறார்கள், காங்கிரஸ் பெரிய இயக்கத்தினுடைய அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், கல்லூரி பேராசிரியர் இருக்கிறார்கள், பல்கலைக்கழக பேராசிரியர் இருக்கிறார்கள். அனைவரும் ஒட்டுமொத்தமாக இணைந்து இதை ஒரு வெகுஜன இயக்கமாக மாற்றி அங்கங்க கான்பரன்ஸ் போடுவதையும் மீறி தெருவுல போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் தோழர்களே. அந்த வெகுஜன இயக்கத்தாக மாற்றி தமிழ்நாடு அரசு தன்னுடைய சட்டசபையிலே தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. அந்த தமிழ்நாடு அரசோடு நாமும் இணைந்து இந்த UGC 2025 draft regulation completely it has been withdrawn என்ற ஒற்றை கோரிக்கையோடு, ஏன்னா ஒட்டுமொத்தமா வெளியில என்ன சொல்றதுன்னா விசி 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 பேசிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக அனைத்து ரெகுலேஷனையும் மாசத்துக்கு ஒரு ரெகுலேஷன் போடுறாங்க. மாசத்துக்கு ரெகுலேஷன் போட்டு நாங்க ஐஃபெக்டோல இருக்கிறோம், ஒரு லெட்டர் கொடுத்து யுஜிசி சேர்மனுக்கு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுங்கன்னா இது வரைக்கும் கூப்பிடல, கூப்பிடவே இல்லை எங்கேயுமே. They have not called us for talks. IFECTO, All India Federation of University and College Teacher Organization General Secretary writes a letter to UGC chairman calling for a dialogue and talk. There is no reply from the UGC chairman. We voluntarily went to the UGC office and asked the request. There is no reply from. So instead of talking to the educationist, they are talking only to the industrialist. முன்னாடி என்ன சொல்லுவாங்க, காலேஜ் டீச்சரு விசி ஆக முடியாது, இப்போ பல்கலை டீச்சரும் விசி ஆக முடியாது. யார் சார் விசி ஆகலாம்? யாரோ ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்ல கொண்டு வந்து விசி ஆகிடலாம். அகாடமிக்கே தேவையில்லை, அப்படி ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்ல கொண்டு வந்து விசி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ ஒட்டுமொத்தமாக இது கேஷுவலா சொன்னோம்னா கல்வியின் மேல் இருக்கப்பட்ட தாக்குதல், அதாவது புல்டோசர் தாக்குதல்னு நான் இங்க குற்றம் சாட்டுகிறேன். இந்த புல்டோசர் தாக்குதல் on education system. If we fail in what is called as fight against this, our future generation will not forgive us. Let us take in that way. So we will try to fight together for making more and more conferences, more and more street fights along with the existing government. The existing government is very favorable to the what is called as the system, and they Are for the education policy, state education policy. அப்போ ஒவ்வொரு மாநிலமும் அதற்கென்று கலாச்சாரம் இருக்கிறது, அதற்கென்று தனித்தனியான இருக்கிறது. நம்ம 15 வருடம் முன்னாடியே லேப்டாப் கொடுத்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா 59% வந்துட்டோம். பீகார்ல இருக்கிற சூழ்நிலையோ தமிழ்நாடு சூழ்நிலையோ ஒண்ணும் இல்லை. அந்த சூழ்நிலையை எடுத்துக்கும் பொழுது மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய இந்த யுஜிசி வரைவு அறிக்கை 2025 should be completely withdrawn. For that we will unitedly work together. Thanks for the opportunity which is given by taken by IDRMO for conducting this conference. And we the wholeheartedly, we the association peoples, definitely support in all the endeavors. Ashok Surjan Shetty சொன்ன மாதிரி அடுத்த அஜெண்டால இனிமே விசில அந்த சான்சலர் வந்து கவர்னர் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு கோரிக்கையை கண்டிப்பாக எங்களுடைய டிமாண்ட்ல சேர்த்துறோங்கிறதையும் ஒரு உறுதியோடு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம். Thank you.